ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய பிஜே அவர்களுடன் தான் நம்முடைய நேர்காணல். நம்ம ஹிஸ்டரி சேனல்ல பல்வேறு செய்திகள், வரலாற்று நிகழ்வுகள், ஆட்சி முறைகள், நாடுகள் இதை பற்றி பேசிட்டு வரோம்.
சொல்லுங்க.
அந்த விதத்தில் நம்ம இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இருப்பது மார்வாடிகள். மார்வாடிகளுடைய வணிகம், சில பேர் மார்வாடிகளுடைய அரசியல், மார்வாடிகளுடைய ஆதிக்கம், பல்வேறு கூறுகள் அதை பயன்படுத்துறாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையுமே மார்வாடி எதிர்ப்பு அரசியல் இருக்கு. வடவர் எதிர்ப்பு அரசியல் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் பெரியார் அண்ணா காலத்திலிருந்தே பேசுறாங்க, வட இந்திய ஆதிக்கம் தமிழ்நாட்டில்.
ம்.
இப்போ நீ உங்களுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய இந்த மண்ணடி பகுதியே இப்போ நார்த் இந்தியன்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பகுதிங்கிற இது, கொஞ்சம் தள்ளி சவுகார்பேட்டை முழுக்க மார்வாடிகள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ம் இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
இப்போ தெலுங்கானாலையும் இதே கோரிக்கையை வச்சு அங்கே உள்ள வணிக குழுக்கள், வணிகர்கள், வியாபாரிகள் வந்து இல்லை அவங்க இருந்தா எங்களுக்கு பாதிப்பு வருது, இல்லை அவங்க எங்க தெலுங்கு மக்களை புறந்தள்ளுறாங்க தமிழ்ல, இங்க ஆந்திரால அப்படின்னு இப்போ ஒரு போராட்டம், மிகப்பெரிய போராட்டம், மார்வாடி கோ பேக்.
ம். ஓஹோ!
எப்படி மோடி கோ பேக் நீங்க அடிக்கடி சொல்றாங்களோ அது மாதிரி மார்வாடி கோ பேக்னு ஒரு பெரிய போராட்டம் நடந்து தமிழ்நாட்டில் உள்ள வணிகர் குழுக்கள் அதை எடுத்து போடுறான்.
அந்த மாதிரி.
தமிழ்நாட்டில் உள்ள வியாபாரிகள் குழுக்கள், அந்த பெரும்பாலும் வியாபாரியா இருக்கக்கூடிய சமுதாயங்கள் தெரியும். இப்போ முஸ்லீம் சமுதாயமே ஒரு வியாபார சமுதாயம் தான். அவங்க எல்லாரும் நாங்கள் அதை ஆதரிக்கிறோம், தெலுங்கானா வியாபாரிகளை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏன்னா மார்வாடிகள் போனாங்கன்னா அந்த தேசிய இனம், அந்த மக்களுடைய வியாபாரம், வணிகம், பொருளாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இப்படி ஒரு கான்செப்ட் எப்படி வந்துச்சு மார்வாடி ஆதிக்கம்?
அதாவது மார்வாடிங்கிறது மார்வாரி ரீ தான் அதுக்கு அஸ் அசல். மார்வா ரீ ரீனா.
மார்வாரி
அதாவது ராஜஸ்தானில் மார்வார்னு ஒரு பகுதி இருக்குது. இப்போ தென் தமிழ்நாடு வட தமிழ்நாடுன்னு பிரிக்கிற மாதிரி மா ஒரு ஏரியா, ஒரு பகுதிக்கு பேர் மார்வார் ஏரியா. மார்வார் ஏரியான்னா மூணு கோடி மக்கள் இருக்கிறாங்க அந்த மார்வார் ஏரியாவில். எட்டு கோடி மக்களில் மார்வாருங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவங்க. ஒரு பகுதியை சேர்ந்தவங்களுங்கிற இடத்துக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த மார்வார்னா மார்வாரி, மதராசுனா மதராசி, அந்த சீன் ஏற்றுருவாங்க. அந்த ஹிந்தியில் என்ன செய்வாங்கன்னா மார்வாரை சேர்ந்தவர், மார்வார்னா மார்வாருங்கிற ஏரியாவை சேர்ந்தவர்னு அர்த்தம். அது ஒரு மதத்தையோ ஒரு இனத்தையோ குறிக்கிற சொல்லு இல்லை. மார்வாருங்க மார்வாரின்னு சொல்லி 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 அந்த ரீ சரியாக வராமல் மார்வாடின்னு சொல்லி நம்ம பகுதியெல்லாம் அப்படி சொல்லிக்கிறோம். வடக்கெல்லாம் மார்வாரின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. மார்வாரி தான் அந்த சொல்லுடையது. இந்த மார்வாரிகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிராந்தியத்தில் மூணு கோடி மக்கள் இருந்தாலும் இதில் அங்கே வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க. வியாபாரத்திலேயே கைதேர்ந்த ஒரு சில பகுதிகள் அந்த பகுதிக்குள்ளேயே மார்வாருங்கிற பகுதியிலேயே இப்போ நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா சில ஊர் மக்கள் விருதுநகர் வியாபாரத்துக்கு பேர் பெற்றவங்களா இருப்பாங்க.
தமிழ்நாடு முழுசும் வியாபாரியாக இருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இந்த விரு விருதுநகரில் வியாபாரியாக இருப்பாங்க.
விருதுநகர் வியாபாரி.
அது மா அது மாதிரி அது மாதிரி இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி இந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்க ஒரு பகுதியில் மார்வாருங்கிற பகுதியில் உட்பகுதியில், மார்வாருங்கிறது பெரிய பகுதி, அது பூரா சேர்ந்தவங்க கிடையாது இவங்க. அதில் வணிகர்கள் அதில் ஃபேமஸ் ஆனவங்க ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வசிக்கிறவங்க வந்து ஒரு முப்பது லட்சம் பேர் இந்த வணிக சமுதாயம் மொத்தமே சம அந்த சமுதாயத்தினுடைய டோட்டல் பாப்புலேஷன் முப்பது லட்சம் தான். அந்த முப்பது லட்சம் மக்களில் வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் வந்து இந்து சமுதாயம், ஒரு ஒரு ஐந்து ஆறு சதவிகிதம் வந்து ஜைனர்கள் இருக்கிறாங்க. மார்வாரில் முஸ்லீமும் ரெண்டு மூணு சதவீதம் இருக்கிறாங்க.
அதான் நீங்க குறிப்பிடுகிற ராஜஸ்தான்ல மார்வாடி பகுதியில.
மார்வார் இந்த மார்வாரிகள்னு சொல்லப்படுவாங்கல்ல, பிராந்தியத்தினுடைய பேர்.
அப்ப அது ஒரு பிராந்திய பேர், ஒரு நிலப்பகுதி. ஆ ஆ முஸ்லீம் இருக்கிறாங்க.
அதில் வந்து முப்பது லட்சம் முஸ்லீம் இருக்கிறாங்க. இங்கே வந்த மார்வார்லேயே முஸ்லீம் இருக்கிறாங்க. இந்த மார்வார் பகுதியிலேருந்து யா வியாபாரம்ங்கிற வகையில் அவங்கெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு வியாபாரத்தை இப்படி தான் பண்ணணுங்கிறத சின்ன பிள்ளையிலேருந்து ட்ரைனிங் கொடுத்து அதை கற்றுக் கொடுத்து என்ன செய்கிறாங்கன்னா தயார்படுத்துவாங்க.
சரி.
வியாபாரம் பண்ணுவதற்கு ஏற்றவர்களாக தயார்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட மூ மூணு லட்ச முப்பது லட்சம் மக்களில் வந்து எல்லா பக்கத்துலேயும் தமிழகத்தில் மூணு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அந்த முப்பது லட்சம் பேர் உள்ள அந்த வணிகர்கள் என்ன செய்கிறாங்கன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் இங்கே வந்துடுறாங்க. பிரிட்டிஷார் காலத்திலேயே வந்து இங்கே போனால் வியாபாரம் பண்ணலாம், வியாபாரத்துக்கு ஒரு பலமான பகுதி, துறைமுகம் அதெல்லாம் இருந்தால் தான் வியாபாரத்தை தேடி போவாங்க. வியாபாரத்துக்கு வர்றாருன்னா சென்னைக்கு அதுதான் ஏற்றுமதி இறக்குமதி அது மாதிரி இருக்கணும், அல்லது தொழில்துறை ஏதாவது இருக்கணும்.
ஓ, சென்னைக்கே தான் வராங்க அவங்க.
இப்போ கோயம்புத்தூர், ஆமாம் கோயம்புத்தூர் திருப்பூர்ல எல்லாம் இருக்கிறாங்க.
ஆனா கோயம்புத்தூர்லயும் மார்வாடிகள் அதிகமா இருக்காங்க.
ஈரோடு அங்கெல்லாம் என்னென்னு கேட்டால் அங்கே ஒரு ஜவுளி சம்பந்தமான தயாரிப்புகள் இருக்குது. ஒன்று தயாரிப்புகள் இருக்கணும், அல்லது ஏற்றுமதி இறக்குமதி இருக்கணுங்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து போய் என்ன செய்வாங்கன்னா அங்கே தங்களுடைய வணிகத்தை ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த மூணு லட்சம் பேர் தான் அங்கே இருக்கிறாங்க. மூணு லட்சம் பேரில் உதாரணமாக சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாரிமுனை, கீழ்ப்பாக்கம், இந்த கோட்டை நம்ம இருக்கிற பகுதி, அது மாதிரி வந்து போஸ் ரோடு, இங்கெல்லாம் வந்து மார்வாடி இருப்பாங்க கொஞ்சம் வியாபாரத்தில். அதே மாதிரி கோயம்புத்தூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நெசவு நெசவு பகுதியாக இருக்கிறதுனால அங்கேயும் நிறைய பேர் இருப்பாங்க. ஈரோடுலேயும் அது மாதிரி வந்து இருப்பாங்க. சேலம், மதுரை, திருச்சி, தூத்துக்குடி அங்கேயும் மார்வாடிகள் வந்து இரு எல்லாமே என்னென்னா எல்லாம் சேர்ந்த மூணு லட்சம் தான். ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் மார்வாடி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பாங்க. இப்படி தான், கோடிக்கணக்கிலலாம் கிடையாது. வியாபாரம் அவங்க கையில் இருக்கிறதுனால ஒரு பெரிய பெரிய சக்தியாக காட்டப்படுதே தவிர எண்ணிக்கையில் வந்து அவங்க வந்து ரொம்ப குறைவான ஆட்கள் தான். அவங்களுடைய வியாபாரத்துடைய என்னென்னா தங்கம், நகை, துணி வியாபாரம் இதில் எல்லாம் ரொம்ப ஏற்றுமதி செய்கிற நவீன காலத்தில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாம் நல்ல திறமையாக இருப்பாங்க. அவங்களுடைய பிரதானமானது வியாபாரமாக இருந்தாலும் வியாபாரத்தை விட பிரதானமானது வந்து வட்டி. மார்வாரி முக்கியமானது என்னன்னு கேட்டால் வட்டி கொடுத்து வட்டி கடை வச்சுருவாங்க.
எ- எந்த மாநிலத்துக்கு போனாலும் வட்டி கடை வச்சிருப்பாங்க.
எப்படி வந்து யூதர்கள் வட்டி வாங்குறாங்களோ அதே மாதிரி அந்த காலத்தில் செட்டியார் சமுதாயம் வட்டி வாங்குவாங்க, வட்டி தொழில் நடத்துவாங்க நகரத்தார்.
நகரத்தார் அவங்க
அவங்களுக்கு வந்து அதே மாதிரியான அந்த வட்டியிலேயே ரொம்ப திறமையானவர்கள் வந்து மார்வாடிகள் தான். மார்வாடிகள் வந்து வட்டி தொழிலையும் பண்ணி கொண்டு வியாபாரத்தையும் பண்ணுவாங்க, வட்டியும் பண்ணுவாங்க. ஒரு ஒருத்தர் ரெண்டையும் கூட பண்ணுவார். வட்டி பண்ணுறவர் தனியாக வந்து இந்த பான் புரோக்கர் அடக்கு அடகு கடைன்னு வந்தாலும் அவங்களா தான் இருப்பாங்க. அந்த ஒரு மாதிரியா தொப்பி விட்டு ஒரு மாதிரியா காட்டுறாங்கல்ல பழைய காலத்தில், அந்த மாதிரியான ஆட்கள்லாம் யாராக இருப்பாங்கன்னா மார்வாடிகள் தான் இருப்பாங்க. இந்த நகைகளை வாங்கி கொண்டு அடகு கடைங்கிறாங்கல்ல, சும்மா கடன் கொடுக்க மாட்டாங்க. வட்டி கடைன்னு சொன்னால் கொடுத்து எப்படி கிளைம் பண்ணுறது? நகைக்கு தான் கடன் கொடுப்பாங்க. நகைகளுக்கு அந்த மாதிரி வச்சு அடவு அடவு அந்த தொழிலையும் பண்ணுவாங்க. சில பேர் வியாபாரத்தை பண்ணுவாங்க, சில பேர் ரெண்டும் பண்ணுவாங்க. சில மார்வாடிகள் வந்து நான் கடனும் கொடுப்பாங்க வட்டிக்கு, வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரியா இருக்கிற நேரத்தில் அவங்களுடைய விஷயம் எதுன்னு கேட்டால், வியாபாரிகள் பாதிக்கப்படுறாங்கன்னா அப்போ அவங்களுடைய வியாபாரத்தினால பாதிக்கப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் வியாபாரம்ங்கிற விஷயத்தில் அவங்க ஒரு ஒரு நெறிமுறையில் இருப்பாங்க. சின்ன வயசில் கற்றுக் கொடுத்ததுனால அப்போ நம்ம வந்து ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு வைங்களேன், நிறைய ஒரு பொருள் மார்க்கெட்டில் ரொம்ப தேவை இருந்துச்சுன்னா நம்ம விலை ஏற்றி விட்டுருவோம்ல. பொதுவாக நம்ம வியாபாரிகள் என்ன செய்வாங்கன்னா, தமிழகத்து வியாபாரிகள்னால் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி விலை ஏற்றுவாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. ஒரு பொருளை வாங்கினா எவ்வளோக்கு வாங்கினானோ அது இவ்வளோதான், அவ்வளோதான். அது என்ன தட்டுப்பாடு வந்தாலும் சரி அதை வந்து விலை ஏற்ற மாட்டாங்க. அந்த விலை ஏற்றுறது அதெல்லாம் அதெல்லாம் அந்த வியாபாரத்துடைய நுணுக்கம் அவங்கள்ட்ட வந்து கற்று வச்சுருக்கிறாங்க. கம்மியான ப்ராஃபிட் பார்ப்பாங்க வணி வணிகர்கள் வந்து.
ஒரு வியாபார தந்திரம் அது.
ஆமாம், வியாபாரத்தில் குறைந்த எந்த நேரத்துலையும் வந்து குறைந்த வியாபாரம்னு ஆரம்பித்த யாருமே அதை கண்டினியூவாக தொடர மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு பார்ப்பாங்க, குறைஞ்ச வியாபாரம் அப்புறமேலு ஏற்றி விட்ருவாங்க, கவனிக்க மாட்டாங்க. குறைந்த லாபம்னு சொல்லி ஒரு பேர் வாங்கிட்டீன்னு வைங்களேன், அப்புறம் நீங்கள் கூட லாபம் வச்சாலும் மக்கள் கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டு என்ன செய்வான்னா, நம்ம வியாபாரிகள் அது மாதிரி செஞ்சிருவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட என்ன செய்யாதுன்னா அது இருக்காது. விலை வந்து ரொம்ப ரீசன் வட்டியில் தான் வந்து அநியாயத்துக்கு சம்பாதிப்பாங்களே தவிர வியாபாரம்னு வரும் பொழுது ரொம்ப ரீசனபிளான ஒரு வியாபாரம் தான் வைப்பாங்க, லாபம் வைப்பாங்க. அதுலேயும் அவங்களுடைய வியாபாரத்தில் வந்து பிரதானமாக வந்து ரீட்டெயிலை கையில் எடுக்க மாட்டாங்க, ஹோல்சேல் தான் எடுப்பாங்க.
ம்.
வியாபாரங்களில் வந்து மொத்த வியாபாரங்கள் இருக்குல்ல, அதான் பிரதானமாக அவங்க பண்ணுவாங்க.
அதான் பண்ணுவாங்க.
சின்னதும் பண்ணுவாங்க, மொத்த வியாபாரம் அவங்க தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த மொத்த வியாபாரங்கிறத பண்ணும் பொழுது அவங்க சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் வந்துக்கிட்டு தமிழ்நாட்டு வியாபாரி கூட அவங்கள்ட்ட தான் வாங்குவாங்க.
ஏன்னா அவன்கிட்ட சீப்பாக இருக்கும். நம்முடைய மொத்த வியாபாரிகள் வந்து ரொம்ப அதிகமாக லாபம் வச்சுருப்பாங்க. அப்போ வியாபாரி இவங்க பாதிக்கப்படுற காரணம் தான். வியாபாரிகள் பாதிக்கப்படுற காரணம் என்னென்னா, ஒரு சின்ன சின்ன வியாபாரி வந்து குறைந்த விலையில் கிடைக்கிறத நான் வாங்க, அப்போ தான் லாபம் கிடைக்கும் அவனுக்கு. குறைந்த விலையில் கிடைச்சா தான் லாபம் அதிகமாக கிடைக்கும். அதனால வந்து அவன் விசாரித்து பார்த்தான்னு சொன்னால், நாலு கடை விசாரிச்சான்னா மார்வாடிகள்லாம் வாங்குவான். ஏன்னா அவங்க அந்த ரேட்டில் வந்து ரொம்ப வந்து ரொம்ப குறைச்சி கொடுப்பாங்க. சின்ன லாபம் கிடைச்சா போதுங்கிற வகையில் அந்த ஒரு வகை இருக்குது. அதனால வந்து வணிகர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னா படுறாங்க, கண்டிப்பாக படுறாங்க. இங்கே உள்ள வணிகர்கள் வந்து பாதிக்க, இந்த பர்மா பஜார்னு ஒரு காலத்தில் இருந்துச்சுல்ல, அந்த இப்போ இருக்குது. இந்த பர்மா பஜார்லாம் பயங்கரமாக கோட்டை கொடிகட்டி வாழ்ந்தாங்க பர்மா பஜாரில். அவங்க வியாபாரம் பூரா இப்போ அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அவங்க இப்போ மறு மறு இதே வியாபாரம் மார்வாடிகள் பண்ணுறாங்க.
Okay okay okay.
இவங்க பண்ணுறது பூரா எல்லாம் அங்கிட்டு திரும்பிருச்சு. என்னன்னு கேட்டால் அவன் வந்து அந்த மக்கள் விலையை பார்க்குறாங்க, வித்தியாசத்தை. அப்போ வியாபாரத்தில் வந்து அவர்கள் கொடிகட்டி பறக்கிறதுல நமக்கு பாதிப்பு இருந்தாலும் நம்ம நம்மளும் ஒரு காரணம்னு வழங்கணும் முதல்ல. எதுக்கு நீங்களாம் வந்து அவனோட போட்டி போட்டு நீங்கள் எதுக்கு கம்மியான அவனை மாதிரி ஏன் கொடுக்க முடியலை? அவனும் அவனும் இதை சம்பாரிச்சு இதை வச்சு அவன் சம்பாதிக்கத்தானே போகிறான். அவனும் வாழ்கிறான், சொத்து குத்து வாங்குறான், சில ஏரியாக்களை அவன் சொந்தமாக்கிட்டான், சவுகார்பேட்டையெல்லாம் வாங்கிட்டான்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு அவன் அவன் செய்யும் பொழுது நம்மளும் அதே பாலிசியில் செஞ்சாலும் சம்பாதிக்கலாம் தானே. நமக்கு வந்து ரொம்ப லாபம் வச்சுக்கலன்னா கொஞ்சம் தான் விற்கும். அவன் குறைஞ்ச லாபம் வச்சு பல பல கோடிகளுக்கு வித்துருவான்.
இல்ல நீங்களே சொன்னீங்க யூதர்களுக்குரிய ஒரு ஒரு டாக்டிக்ஸ் தந்திரமும் அவங்கள்ட்ட இருக்கு. அதான் இப்ப அந்தந்த மொழி பேசுற மக்கள் அங்குள்ள வியாபாரிகளை இவங்க வந்து டாமினேட் செஞ்சிடறாங்க.
இருக்கு தந்திரம் அந்த ம் ம்
இவங்க பெரும்பாலும் அரசுக்கு ஆதரவா இருப்பாங்க. பாஜக பாஜகவுக்கு பெரும்பாலும் பாஜகவுக்கு இன்னொரு பெரிய பனியா ஜனதா பார்ட்டி, பா பிராமின் ஜனதா பார்ட்டின்னு ஒரு பேர் உண்டு, இன்னொன்று பனியா ஜனதா பார்ட்டி அப்படின்னு.
ம் ம்
ஸோ ஒரு சேட்டுகள் மார்வாடிகள் ஒரு பாஜக சப்போர்ட் இருக்கு. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஜிஎஸ்டிக்கு எதிராக தமிழ்நாடே குரல் கொடுத்தாலும் மார்வாடிகள் இங்க உள்ள வியாபாரிகள் குரல் கொடுக்க மாட்டாங்க.
இல்லை அந்த ம் ஆமாம் ஆமாம்
அப்ப பொதுவான இங்க உள்ள வியாபாரிகள் வணிகர்கள் சந்திக்கிற எந்த பிரச்சனையும் அவனை பாதிக்கிறது இல்லை. ஸோ மார்வாடிகள் இப்படி ஒவ்வொரு இப்ப தெலுங்கானால கத்துறோம், தமிழ்நாட்டுல மட்டுமா கத்துறோம்? தமிழ்நாட்டுல இந்த திராவிட கட்சிகள் தூண்டி விடுது, எப்ப பார்த்தாலும் வடவர்களை திட்டுது அப்படின்னு சொல்றோம். இப்ப தெலுங்கானால அந்த மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அப்ப இதுல ஏதோ ஒரு புள்ளி இருக்குல்ல, இவர்கள் போகிற இடத்துல பூர்வீகமா அங்க இருக்கிற வியாபாரிகள் மதம் கடந்து ஜாதி கடந்து அங்க பாதிக்கப்படுறாங்கல்ல.
இருக்கு இருக்கு.
அதுல முஸ்லீம் வியாபாரியும் இருப்பான், நாடார்களும் இருப்பாங்க, செட்டியார்களும் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்களே, எல்லாருமே அந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்கல்ல.
அதாவது இவங்க வந்து ஒரு பகுதியில் வந்தவொடனே சிறுபான்மை ஆயிடுறாங்க. வெளியூர்லேருந்து வெளியூர்லேருந்து வந்தவனுக்கு என்ன மரியாதை இருக்கும்? இருக்காது. இப்போ மார்வாரிங்கிற ஒரு சின்ன நம்பராக இருக்கும்போது தன்னுடைய சேஃப்டிக்காக அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் இந்துத்துவா கையில் எடுக்கிறான். நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு சொன்னால் நம்ம வந்து இந்த விநாயகர் ஊர்வலம், ஹோலி பண்டிகையெல்லாம் அவங்க பண்ணுறது தான்.
ஓ, அதெல்லாம் அவங்க திட்டமிட்டு பண்றதுதான்
இந்த ஹோலி பண்டிகை பவுடர் அடிச்சுட்டு போனால் அங்கே பூரா சவுகார்பேட்டையெல்லாம் போனீங்கன்னா இப்போ பிராடு வரைக்கும் வந்துருச்சுங்க, மண்ணடி வரைக்கும் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த கலர் அடிப்பாங்க இல்லை ஒன் ஹோலி பண்டிகை.
ஹோலி பண்டிகை.
அந்த ஹோலி பண்டிகையெல்லாம் வந்து இவங்க வந்து கொண்டாடி அதை விசேஷமாக நடத்துறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், மார்வாடிங்கிற வகையில் நம்ம நின்றா நம்மளை அழிச்சு போடுவாங்க. இந்துண்டு ஒரு கலர், இந்துக்கு ஒரு தீவிரமான ஒரு விசுவாசிகள் என்று காட்டிக்கொண்டால் இந்து மதத்தினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அப்படிங்கிற ஒரு வகையில் அவங்க இந்த மத ரீதியான விஷயங்களில் வந்து மத வெறி பிடித்தவர்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நிறைய உதவிகள் செய்வாங்க. இந்த பிஜேபி இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி செய்யும் போது அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா பிஜேபிக்கார போய் நிற்பான். அதிகமாக தேர்தல் நன்
இங்க உள்ள தமிழ்நாட்டு பிஜேபி அவங்க சப்போர்ட்டா இருப்பாங்க.
அவன் பக்கம் நிற்பான், தேர்தல் நிற்க மாட்டான்.
ஆனா தமிழ் வியாபாரிக்கு நிக்க மாட்டான் சப்போர்ட்.
நிறைய நன்கொடைகள் கொடுப்பாங்க, பிஜேபி மாதிரி கட்சிகளுக்கு நன்கொடைகள் கொடுப்பாங்க, பணம் நிறைய இருக்கிறதுனால. அது பா அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஜாங்கிட் இருந்தார்ல, இங்கே கமிஷனராக இருந்தாரா ஜாங்கிட், அவர் இருந்த காலத்தில் மார்வாடிகளுடைய செல்வாக்கு ரொம்ப, அவர் மார்வாடியை சேர்ந்தவர்.
ம் ஓஹோ,
அவர் என்ன செய்கிற மார்வாடியில் மார்வாடியில் ஜெயின் அவர், மார்வாடி தான் அந்த அந்த இதை சேர்ந்தவர். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், காவல்துறையில் பூராவுமே இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு. நீங்கள் ஒரு மார்வாடியை மேலே நீங்கள் ஒரு புகார் அடிச்சு அடிச்சுட்டான்னு புகார் கொடுத்தீங்கன்னா போலீஸில் வந்து எஃப்ஐஆர் போட மாட்டான். அவனை உட்கார வச்சுக்கிட்டு அங்கேருந்து பேசுவான். அதுதான் கவனிச்சுக்கிறோம், வச்சு விட்ருங்கன்றாங்க.
யாரு மார்வாடி அடிச்சுட்டதா?
மா மார்வாடியை வந்து அடிச்சுட்டான்னு நீங்கள் போனீங்கன்னா இப்போ இப்போ வரைக்கும் எந்த ஸ்டேஷன்லையும் கே கேஸ் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவங்கள்ட்ட வந்து அக்ரிமெண்ட் இருக்குது, ஏதாவது எங்கள் மேலே கேஸ் வந்துச்சுன்னா நீ ஓச்சி விட்டுரு, உனக்கு கவனிச்சிக்கிறோம். போலீஸை கவனிச்சிருவாங்க. எல் மார்வாடி எல்லா எந்த பிரச்சனை வந்தாலும் இங்கே சென்னையில் சென்னை சென்னையில் இவர் இருந்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு செட்டிங் பண்ணி எந்த மாதிரி அவனை அடிச்சா வெட்டிட்டு போனாலும் சரி தான், மார்வாடி பிரச்சனைன்னா சரி நான் வசமான ஒரு வருமானம் வரப்போகுது, புகார் கொடுத்தவனை கண்டுக்க மாட்டாங்க.
மார்வாடிகள் எல்லா மாநிலத்திலையும் அப்படிதான். தமிழ்நாட்டுல சென்னையில. ஆ ஓகே. ஆ
அவன் அவன்கிட்ட இருந்து காசு வாங்குற உடனே அதுக்கு தலைவர் இருப்பார், சங்க தலைவர், அந்த பொறுப்பெல்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கு, அதை நான் கவனிச்சுக்கிறேன், அதை முடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேஸ் கொடுத்தவனை போட்டு விரட்டி பயங்காட்டி அதெல்லாம் போட போட முடியாதுன்னு சொல்லி அனுப்புவாங்க. அல்லது செப்பையா ஒரு கேஸு செவன்டி பி மாதிரி கேஸை போட்டு பதிவு பண்ணி பதிஞ்சாச்சு போடான்னு அனுப்பிவிட்டு லம்பா வாங்கிடுவாங்க.
போட்டாச்சு, கேஸ் கொஞ்சாச்சு போ, எடுத்துடுறோம், சேட்டு மேல நடவடிக்கை எடுத்துடுறோம் போன்றோம்,
அவர்களை அரெஸ்டே பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பெரிய கிரிமினல் செஞ்சாலும் கை வைக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னு கேட்டால் எல்லா ஸ்டேஷனுக்கும் அவங்க வந்து கவனிச்சிருவாங்க.
கவனிச்சிருவாங்க.
எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் மார்வாடி பிரச்சனை நமக்கு காசு வந்துடுறேன் எதிர்பார்ட்டி மார்
சரி, மார்வாடியை ஒரு தமிழர் யாரோ அடிச்சிட்டாருன்னா,
அப்பவும் அதே தான். நீ தமிழ் அடிச்சால மார் தமிழர் அடிச்சிட்டாவா
அது ஒரு தமிழர் மார்வாடி அடிச்சிட்டாருன்னு போய் மார்வாடி கொடுத்தாங்கன்னா அது அவுட்டு, அவ்வளவுதான்.
ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா போட்டுவாங்க, அவ்வளோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ஆஹ் நான் இந்த மண்ணின் மைந்தன் மெட்ராஸ்காரன், எதுவா இருந்தாலும் வச்சுக்கோ, மார்வாடி
ஆமா, அதெல்லாம் பேச முடியாது, வச வசமா போட்டுருவாங்க. அவ்வளவு செல்வாக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அவங்களுக்கு. காவல்துறை வகையில கட்டும் செல்வாக்கு இருக்கிறது.
ஏப்பா இப்ப தமிழ்நாட்டிலேயே மார்வாடிகளுக்கு தான் செல்வாக்கு. அப்ப ஆஹ்
அது அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ள அளவுல ஒரு ஒரு ஆதிக்கம் படுத்திடுறாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம அந்த போராக்களை பற்றி ஒரு கணக்கு கேட்கும்போது சொன்னோம்ல, எல்லாம் சரி பண்ணி வச்சிருவாங்கன்ட்டு.
ஆமா, போரா முஸ்லீம் பேசணும், ஆ
அது மாதிரி தான் அவங்கள அவங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் போலீஸில் கேஸ் போட மாட்டாங்க.
அவங்களும் கவர்மெண்ட்டுக்கு எப்பவுமே ஆளும் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்கல்ல.
நிதி நிதி நிறைய கொடுப்பாங்க. அவங்களும் வர்த்தக சமுதாயம் தான்.
ஆ
வியாபார சமுதாயமாக இருக்கிறவங்கெல்லாம் வியாபாரத்தை ப
பொதுவா முஸ்லிம்ஸே இது அறுபது விழுக்காடு வர்த்தக சமுதாயம் தானே, பிசினஸ் பீப்புள் தானே.
வர்த்தக சமுதாயம் தான். ஆனால் இவங்க வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு ஏதோ பரம்பரை இல்லாமல் கொஞ்சம் தொழில் முறையில் வர்த்தகத்தை கற்றுக்கொண்டவங்களாகவும் அதனுடைய நெளிவு சுழிவுலாம் கற்றுக்கொண்டவங்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த வெளிநாட்டு சைனா பொருள்லாம் விற்கிறாங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு டெம்பர் கிளாஸ் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நானூறுரூவா பில்லை போடுவாங்க. இவன் இருபது ரூபாய்க்கு விற்பான்.
மார்வாடி எப்படி கட்டுப்படி ஆகுது?
நானூறுரூவா பில்லு இது
எப்படி கட்டுப்படி ஆகுது மார்வாடிக்கு?
அவ்வளோதான் ரேட்டை. இவங்க வந்து அந்த அந்த இதில் வந்து எப்போ தானே ரிப்பேர் ஆகி வரப்போகுது அப்படின்னு வாங்குறது தான். ரொம்ப அதிக ஆசைப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப தாறுமாறாக ரேட் வைக்கிறாங்க. இந்த பொருள்களில் வைக்கிற விலைகள் பூரா ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ரேராக அரிதாக விற்கிற பொருள்கள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப அதிகமான விலை வைப்பாங்க. பஜார் பூரா எடுத்துக்கொண்டாலும் சரி, ரொம்ப அது அன்றாடம் விற்கிறதுல வந்து அப்படி வைக்க முடியாது. அரிசி பருப்புல எல்லாம் வைக்க முடியாது. இப்போவாது விற்பனை ஆகக்கூடிய குறிப்பாக எலக்ட்ரிக் ஜாமான் அந்த மாதிரி விஷயங்கள் தான் போனீங்கன்னா, இந்த மாதிரி கேனன்கிற கம்பெனிக்கு போனீங்கன்னா அது கம்பெனியுடைய ரேட்டு எம்ஆர்பி இருக்கும். சைனாவுக்கு அதெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு கேமராவை இறக்கி வந்துக்கிட்டு நீங்கள் வந்து எண்பதாயிரம் ரூபான்னு விற்பீங்க. அவன் என்ன செய்வான்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பான். சைனாவிலேருந்து இறக்கி உங்களுக்கு அதே பன்னெண்டாயிரம் தான் வந்திருக்கேன். நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த கேனனோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இது தொண்ணூறுரூவாய்க்கு இருக்கலாம், நம்ம எண்பது ரூபாய்க்கு கொடுப்போம் சைனா பொருள் அப்படி அப்படின்னு தள்ளணும்னு இவங்க நினைக்கிறாங்க. நம்ம நாட்டுடைய வியாபாரிகள் வந்து அதிகமான லாபத்துக்கு தான் கொடுக்குறாங்க. அவன்கிட்ட போனால் கம்மியானதுக்கு. எல்லா கடைகளில் பெரிய க கடைகளில் போய் கேளுங்க, அவங்களுடைய எந்த கடையில் உங்களுடைய ஜாமான் அதிகமாக வாங்குவீங்கன்னு அவங்க தான் அவங்கள்ட்ட வாங்குவாங்க. அது மாதிரி ஏஜென்சி, இப்போ அதிகமான பொருளுடைய ஏஜென்சி வந்து அவங்க தான் எடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க நிறைய மார்க்கெட் பண்ணும்போது அவங்களுக்கு தான் வியாபாரி கொடுப்போம், தயாரிப்பாளர். இப்போ நான் வந்து நிறைய பேருக்கு நான் விற்பனை செஞ்சேன்னா எனக்கு தான் அந்த ஏஜென்சி கிடைக்கும். இப்போ டேட்ஸ் பேரிச்சம்பழம் இருக்குது, ரம ரம்ஜான் மாதம் வந்துச்சுன்னா அவ்வளோ அவ்வளோ செலவாகும். எல்லாத்துக்கும் அவன் தான் ஏஜென்சியாக இருப்பான். மார்வாடிகள் தான் அனைத்து வகையான பேரிச்சம்பழங்களுக்கு மொத்த வியாபாரி யாருன்னு கேட்டால் அவன் தான். ஏன் அவன் மொத்த வியாபாரி அவன் இருக்கிறான்னு கேட்டால் அவன் அவன் தான் அதிகமாக சப்ளை பண்ணுறாங்கிறதுக்காக வேண்டி அதனுடைய இறக்குமதி செய்யக்கூடியவர் அவங்களுக்கு தான் கொடுப்பாரு. மற்றவனுக்கு கொடுக்குறத விட இவனுக்கு கொடுத்தா நிறைய விற்றுருவான், இவனுக்கு நிறைய மார்க்கெட்டை விக் வியாபாரிங்கிறதுக்கு விற்கணுங்கிற ஒரு பார்வை தானே இருக்கும். அந்த மாதிரியான வகையில் இருக்கும் பொழுது அந்த அது போக என்னென்னு கேட்டால் அந்த ஜிஎஸ்டி இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மார்வாடியுடைய கடைக்குள்ளே அந்த ஐ ஐடிஓ ஜிஎஸ்டி அதிகாரி உள்ளே போனாருன்னா உள்ளே வச்சு அடிச்சிருவாங்க.
ஜிஎஸ்டி அதிகாரியே அடிச்சிருவாங்க.
அடிச்சு உள்ள அடிச்சிருவாங்க. யாரும் ஒரு வர இல்லாத அவ்வளோ பேர் ஒன்றா சேர்ந்துருவாங்க. ஒரு கேசும் பார்க்க போனால் பயந்துட்டு ஓடி போயிடுவான்.
ஓ, ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ் ரைடு எதுவுமே மார்வாடி கடைக்கு வர முடியாது.
எதுவும் பண்ண இயல பண்ண இயலாது. உள்ள விட்டு ஒன்று அசம்பிள் ஆயிரம் ஒரு செகண்ட்ல அவ்வளோ கூடிடுவாங்க.
ஓ, ஓகே.
ஓகே.
எந்த சேல் டாக்ஸி எவனும் உள்ளே நுழைய முடியாதாக்க அப்படியான அந்த யூனிட்டாக இருப்பாங்க.
ஒரு முஸ்லீம் கடைக்கோ நாடார் கடைக்கோ இந்த அதிகாரம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. ஒரு புள்ள
இவங்க மத்தவங்களாம் அதிகாரியை பார்த்தா சார் ஏதாவது பார்த்து செய்யுங்க சார்ன்றுவான்.
அவன் அதெல்லாம் அவங்களுக்கு அவங்க அடி எங்கே வந்து கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க.
ஆ.
ஏன்னு
மார்வாடிகள் இயல்பா சாப்பிட்டானவங்க தானே, இல்ல ஆள் வச்சிருப்பாங்க அடிக்கிறதுக்கு.
அடிக்கிறதுக்கு ஆள் அடிக்கிறதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க, அவங்களும் அடிப்பாங்க. கூட்டமாக சேர்ந்து என்ன செய்வாங்க, அடி சாப்பிட்டுலாம் கிடையாது. அந்த வியாபாரம் பேசும்போது சாப்பிட்டா இருப்பாங்களே தவிர அவங்கள அடிக்கணும்னு ஒருத்தன் வந்துட்டான்னா சாப்பிட்டா இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்களா தான் இருக்கும்.
இன்னும் இன்னொரு ஸ்டேட்டுக்கு பொழைக்க வந்திருக்கிறதுனால பயப்படலாம் செய்ய மாட்டாங்க.
அதுக்கு தான் செக்யூரிட்டி ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அது காவல்துறையில் செக்யூரிட்டி பண்ணிக்கிடுவாங்க. அது மாதிரி அரசியல்வாதிகளில் வந்து இந்துத்துவா சக்திகளை செக்யூரிட்டி பண்ணிக்கிடுவாங்க. அது இன்னொரு ஸ்டேட்டுங்கிற பயம் இன்னும் போயிடும்.
ஓகே
அவன் கையேறு நிலையில் அவன் இருந்தால் தான் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் வரேன். அவன் அவன் வந்து கமிஷனர் வரைக்கும் பேச அவனுக்கு எதுவும் செய்ய முடியும் போது அவனுக்கு என்ன பயம் வரப்போகுது? இந்த அதிகாரி அடித்தது கூட போலீஸ் தானே கேஸ் போடணும். அதை போய் காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருங்க சார், சரி பண்ணிக்கிறோன்ற உடனே அவங்க தப்பாக இருப்பாங்கன்னு சொல்லி இவனை இப்போ அதிகாரி கை விட்டுட்டு இவன் கே கேஸை ஒன்று ஒன்றா ஆக்கிடுவாங்க.
ஓகே ஓகே.
எல்லாத்துலேயும் தப்பிச்சிருவாங்க. எந்த ஒரு வழக்கு வம்புலையும் மாட்டவே மாட்டாங்க.
ஆ.
அந்த அளவுக்கு இந்த காவல்துறை அதிகாரிகள் மட்டத்தில் கடும் செல்வாக்கு அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த காவிகளுடைய முழு சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த காவிகளுக்கு சப்போர்ட்டு காரணம் என்னன்னு கேட்டால், இவங்க வந்து நிறைய அந்த நிதி உதவி கொடுக்கறது தான். கட்சி நடத்துறது போகிறதுக்கு வந்து இங்கே எந்த அளவுக்குன்னா, இங்கே வந்து வேட்பாளராகவே சேகர்பாபுக்கு எதிராக அந்த அதை சேர்ந்தவர் தானே போட்டாங்க. இங்கே த மண்ணடி தொகுதியில் இப்போ இங்கே இப்போ சேகர்பாபு ஜெயிச்சிருக்காரு. அதில் கூட அந்த மார்வாடி சமுதாயத்துக்காரங்களை தான் அதிமுகவுடைய சீட்டை கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க செலவழிப்பாங்க அந்த மாதிரி ஒரு அடி.
அதிமுகல ஜே அணி ஜானி அந்த ரெண்டு பேரும் பிரிஞ்ச போது ஜெயலலிதா அணி உக்கம் சந்த்னு ஒருவர், அவர் மார்வாடி தானே அவரு?
உக்கம் சந்தன் ஒருத்தர் இருந்தார்ல, அவர்லாம் மார்வாடியில் முக்கியமான ஒரு ஆள், எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆள்.
எம்ஜிஆர் ஆளு, எம்ஜிஆர்.
ஆமாம். அப்படி வந்து அப்போ எல்லாரும் வச்சுருப்பாங்க பாருங்களேன். அவங்க வெளியூர்லேருந்து வந்தவங்கங்கிற அந்த மைனாரிட்டிங்கிற உணர்வு அவங்களுக்கு வராத அளவுக்கு அரசியல் பலம், அரசியல் பாதுகாப்பை ஏற்படுத்திக்கிடுவாங்க. இப்போ ஏன் அவங்கெல்லாம் பெரிய ஆளாக இருக்கிறாங்கன்னு கேட்டால் பல கோடிகள் அள்ளி கொடுப்பாங்க தேர்தல் நிதிக்குன்னு சம்பாதிக்கிற காரணத்தினால. அப்போ எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், இப்படி
அவங்க சம்பாதிக்கிறது எப்படி குறைந்த லாபம் வச்சே நல்லா சம்பாதிக்கிறாங்களா?
வியாபாரத்தில் சம்பாதிக்கிற வட்டியில் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க.
Okay okay. ஆ
வியாபாரத்தில் வந்து அது ஒரு ரீசனபிளான சம்பாத்தியத்துக்குன்னு வச்சுக்கிடுவாங்க. ஆனால் வருமானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் வட்டியின் மூலமாக பல மடங்கு எல்லாம் மூழ்கி போச்சு மூழ்கி போச்சுன்னே போயிடும். நகை கொண்டு அடகு வாங்கிச்சாங்கன்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சு கதை. நீங்கள் ஒரு பத்து பவுன் நகையை கொடுத்து ஒரு ரெண்டு ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு லட்ச ரூபாயோட பத்து பவுன் நகையும் காலியாயிரும். வட்டி வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி மட்டும் வாங்குறது இல்லை, வட்டி கட்ட முடியாது அவனுக்கு. அந்த மொத்த பத்து பவுனுமே உனக்கு வட்டியில் போட்டெல்லாம் தாண்டி எல்லாம் மூழ்கி போச்சு, நூறு பவுன் அளவுக்கு உனக்கு பண்ணி எனக்கு தரணுன்றாங்க. ஈவு இறக்கமே இருக்காது இந்த வட்டின்னு வரக்கூடிய நேரத்தில். வட்டி வாங்குற யாராக இருந்தாலும் சரி, வட்டி வாங்குறவனு முதல்ல அவன் ஈவு இறக்கத்தான் தொலைக்கணும் அவன். அந்த ஈவு இறக்கம் இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா வட்டியில் வந்து அதாவது இப்போ எங்கள் எனக்கு தெரிஞ்சு முஸ்லீம்களுடைய எக்கச்சக்கமான வீடுகள் வந்து மார்வாடிகள் சென்னையில் அடமானம் வைக்கப்பட்டு கடைசியில் மார்வாடிகள் சொந்தமாக இருக்குது. இந்த பகுதி பிற ப முஸ்லீம் வீடுகளை நான் சொல்கிறேன், நிறைய எனக்கு தெரிஞ்சவர்களை இடத்த வச்சுட்டு அந்த பேங்கில் வட்டி வாங்குற பழக்கமெல்லாம் இப்போ இப்போ தான் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க.
முஸ்லீம் முஸ்லீம் வீடு மட்டும் சொல்றீங்க,
அப்போல்லாம் லேசில் வாங்க முடியாது, பேங்க்ல எல்லாம் போய் வாங்கி வட்டி கடன் வாங்க முடியாது. அப்போ எனக்கு பணம் தேவைன்னு சொன்னால் அந்த பில்டிங்கை கொண்டு போய் அடமானமாக பத்திரத்தை கொடுத்துட்டு அவன்கிட்ட அடமானம் வாங்க வட்டிக்கு வாங்குறது. வாங்கும்போது என்ன செய்யறது, இந்த இந்த பில்டிங்க்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருப்பான் தேவைக்கு. அந்த காலத்தில் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வட்டி, அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் அதுக்கு வட்டி கட்ட முடியாமல் போய் வருஷங்கள் ஒரு பத்து வருஷம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் பில்டிங் மதிப்பை விட வட்டி ஜாஸ்தியாக போச்சு அப்படின்னு சொல்லி பில்டிங்கை வந்து அவன் அவன் அவனுக்குள்ளதை ஆக்கிடுவான், எழுதி வாங்கிட்டு விட்டுருவான்.
வீடு நிலம் எல்லாத்தையும் வாங்கிக்குவான்.
எல்லாம் நிறைய வீடுகள் வீடுகள்லாம் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, எல்லாம் எப்படி வாங்கினதுன்னு கேட்டால்
முஸ்லீம்கள் பெரும்பாலும் வட்டி வா வாங்கவோ கொடுக்கவோ கூடாதுல்ல, ஹராம்ல. அது
கூடாதுதான். ஆனால் வட்டி வாங்குற முஸ்லீம் இருக்காங்கல்ல, வாங்கக்கூடாது தான். பெரிய அதை குற்றம்னு நினைக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க.
பேங்க்ல கூட வட்டி வேணாம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ஆ எழுது அப்படிதான் அப்படிதான் அப்படி இருக்கிறாங்க. ஒரு பாதி பேர் கரெக்டாக அப்படி இருப்பாங்க. ஒரு பாதி பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ஒரு தேவைக்கு நான் கஷ்டத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வட்டிக்கு வாங்கத்தான் செய்கிறாங்க. அந்த அந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு நிறைய இழந்திருக்கிறாங்க. அந்த அவங்க வீடு வாசல் சொத்துலாம் வாங்கினது பூராவுமே வட்டியில தான். இந்த வட்டிங்கிற ஒரு துணையை வச்சு தான் பொதுமக்களுக்கெல்லாம் பாதிப்பு, வியாபாரிகள்ங்கிற முறையில் வச்சு வியாபாரிகளுக்கு பாதிப்பு. இது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தனித்துவமான ஒரு பூமி. ஒரு வந்தாரை வாழ வைக்கிற அந்த தன்மை வந்து தமிழ்நாட்டுக்கு ஜாஸ்தி. இப்போ மராட்டியத்திலேருந்து வந்து பம்பாயிலேருந்து தமிழர்களை விரட்டி விடும்போது கூட இவங்க வந்து மராட்டியர்களை விரட்டலை, அன்பாக தான் இருந்தாங்க,
அவன் அன்பா தான் நடத்தினான், அன்பா தான் நடத்தினா அவங்களுக்கு பாதுகாப்பா தான் இருந்திருப்பான்.
பாதுகாப்பாக தான் இருந்தாங்க.
ஏன் காவிரி தண்ணி தரவே மாட்டேங்கிறான் கன்னடத்துக்கு?
தரவே மாட்டேங்கிறான்.
இங்க கன்னட நம்ம பாசமா தானே வச்சிருக்கான்.
அவன் கன்னடத்துக்காரன் ஒன்றும் செய்யறது இல்லை. அங்கே சினிமா கூட வர விட மாட்டேன்னு சொல்லுவான் அங்கே இருந்துக்கிட்டு.
தேட்டர் அடிச்சு நொறுக்குவான்.
அவன் அவன் படம் இங்கே வரக்கூட இவன் சொல்ல மாட்டான். கன்னடத்துக்காரன் படத்தை ஓட விட மாட்டான் இவன் சொல்ல மாட்டான். இவன் படத்தை ஓட விட மாட்டான் அவன் சொல்லுவான், சொல்லிக்கிட்டே இருப்பான்.
அவன் சொல்லிட்டே இருப்பான் எதுவா இருந்தாலும். ஆனா இவன் அப்படி சொல்லவே மாட்டான்.
தமிழ்நாட்டுடைய அந்த
இவன் கைத்தட்டி வரவேற்பான், ஆஹ் நல்லா நடிச்சிருக்கா அப்படின்னு.
அப்படிமா. அப்ப அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல வந்து அவங்க பிரச்சனை இல்லை. ஆந்திராக்காரன் முடிச்சுக்கிட்டான் தான் விஷயம். இப்போ ஆந்திராவில் என்ன பண்றான்னு கேட்டால் வியாபாரிகள்லாம் யோசிக்கிறாங்க. வியாபாரிகள் இதே இதே வியாபாரி தான் அங்கேயும் பண்ணுவான். அங்கே உள்ள வியாபாரிகள் இந்த மாதிரி அதிக லாபம் வைக்கிறது. வியாபாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நேர்மை இருக்கணும் வியாபாரங்களில். அந்த நேர்மை அதாவது என்ன என்னன்னு சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு அதிகமான டூப்ளிகேட் பொருள்கள்லாம் வியாபாரிகள் விற்பாங்க, அவன் விற்க மாட்டான். இங்கே அந்த பான்ஸ் பவுடர்னு எடுக்கக்கூடாது, பான்ஸாக இருக்காது அது.
ஓ ஓகே,
அது மாதிரி தயாரித்து வச்சு விற்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க வியாபாரிகளில். அவங்ககிட்ட அது கிடையாது. அவன் வந்து ஆனால் டூப்ளிகேட் விற்கிற வியாபாரி மார்வாடியில் இருக்கிறான். மார்வாடியில் அப்படின்னா அந்த மூல் சந்துன்னு பெரிய ஒரு வியாபாரி அந்த கும்பகோணத்தில் இருப்பான். அவன்கிட்ட எந்த பொருளுக்கும் டூப்ளிகேட் இருக்கும், டூப்ளிகேட்னு சொல்லி விற்பான்.
எந்த ஒரு கம்பெனி லக்ஸுன்னா லக்ஸில் ஒரிஜினல் வேணுமா டூப்ளிகேட் வேணுமா? டூப்ளிகேட் இந்தா ஒரிஜினல் வந்து பத்து ரூபா, இது இது ஒரு ரூபா.
இந்த பில்லு இல்லாம பில்லு இல்லாம
இல்லை இல்லை அது லக்ஸே இல்லை, அது பில்லு இல்லாமல் இல்லை, அது லக்ஸு கிடையாது.
ஆ ஆ
லக்ஸு லேபிள் அடிச்சிருப்பான், அதே மாதிரியே இருக்கு. லக்ஸு கம்பெனிக்காரனுடைய சோப்பா இருக்காது. லக்ஸ் ஒரிஜினல் லக்ஸ் பத்து ரூபா, இந்த இந்த இது ஒரு ஒரு ரூபா தான், இது எடுத்துகிட்டு போ அப்படி மாதிரி சொல்லி வைப்பாங்க மார்வாடிகள். அந்த மாதிரி டூப்ளிகேட் விற்கிறது எல்லாத்துக்குமே டூப்ளிகேட்டு விற்கிறாங்க. டூப்ளிகேட்டை வந்து ஒரிஜினல் விற்க மாட்டான். டூப்ளிகேட் விற்கிறவன்னு சொல்லி இது டூப்ளிகேட்டு தான், இது ரெண்டாம் நம்பரில் உள்ளதான் சொல்லி விற்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதனால இந்த வியாபார விஷயத்தில் விலை குறைவுங்கிற ஒரு விஷயத்தினாலே அவங்க செய்கிறாங்க. அது போக வந்து வியாபாரத்தில் கடன் நிறைய கொடுப்பாங்க. பணம் நிறைய இருக்கிறதுனால வியாபாரி சின்ன வியாபாரிகளுக்கு கடன் கொடுப்பான்ல, அதுக்கு வட்டி போட மாட்டான். வட்டி தொழிலில் ஊர்ணவனாக இருந்தால் கூட அதுக்கு வட்டி போட மாட்டான். கடனுக்காக வேண்டி ரேட் அதிகமாக்குவாங்கல்ல, அதுவும் பண்ண மாட்டான். அதனால வியாபாரிகள்லாம் வந்து சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் அவனுடைய தொடர்பை வந்து முறிக்க மாட்டாங்க. நம்ம சம்பாதிக்க வியாபாரம் பண்ணுறோம், அவன்கிட்ட வாங்கினா பத்து ரூபா கிடைக்கும், இவன்கிட்ட வாங்கினா இருபது ரூபா கிடைக்கும், அப்படிதான் நினைப்பான்.
அந்த மாதிரி அது ரெண்டு பக்கமும் இருக்கு.
அப்படித்தானே வியாபாரம் அப்படி இருக்கலாம். அதனால வந்து அந்த நம்மகிட்ட ஒரு மிஸ்டேக் இருக்கிறது. அவன் வந்து அந்த மதவெறியை தூண்டுறதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற வகையில் வெறுக்கத்தக்க ஒரு ஆளாயிடுறான். வட்டிங்கிற பேரில் சுரண்டல் எல்லா விதமான இவங்களுக்கு நிறைய சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அடகு கடைக்கு பான் பான் புரோக்கர், அதுக்கு பேர் பான் புரோக்கர்னு சொல்லி பேர் இந்த அடகு கடை. அடகு கடைக்கெல்லாம் கலைஞர் காலத்தில் கடுமையான விதிமுறைகள் கண்டிஷன்லாம் கொண்டு வந்தார். வந்தாலும் அவங்க அந்த அந்த தொழிலில் அவங்கள அடிக்க முடியலை, இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதான் அந்த மார்வாடி பிரச்சனை. ஆந்திராவில் இந்த வியாபாரிகள்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டு மார்வாடி போன்னு சொல்கிறாங்க. அங்கே விளைவு ஏற்படுத்தும். அங்கே அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த மந்தாரை வாழ வைக்கிற மனப்பான்மை தமிழகத்தை, ஆமாம், தமிழ்நாட்டை தவிர எங்கேயும் கிடையாது.
மனநிலை கிடையாது. நாங்களே வாழ முடியாம இருக்கோம், இல்லைன்னா வந்தாரே வாழ வைக்கிறது. ஆமா, அது தமிழ்நாட்டுக்காரன் தான் எல்லாரையும் வாழ வச்சக்கூடிய தன்மையோட இருக்கிறான்.
ஆமாம், வேறு
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியல், ஒரு முக்கியமான வியாபாரம், ஒரு முக்கியமான ஒரு தேசிய இன பிரச்சனை, ஒரு இந்தியாவின் பிரச்சனைனே சொல்லலாம். இந்த இந்தியாவில் மும்பையில் அந்த பிரச்சனை இருக்கு, மார்வாடிகள் ஆதிக்கம் பண்றாங்க. பெங்களூர்ல இருக்கு, ஆந்திரால இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ந்த மாநிலங்கள்.
ஆமாம் ஆமாம்,
மும்பை, தமிழ்நாடு, கர்நாடகா.
அது மாதிரி தான் தேடி போவாங்க.
அதனால அந்த இடத்த போய் தான் ஹிந்தி பேசாத மாநிலங்கள், இது எல்லாமே நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஏரியா, அங்கதான் போய் இது பண்றான்.
ஆமாம் ஆமாம், இதுதான் போவாங்க.
ஆனா மராத்திலாம் நம்மள மாதிரி பொறுமையா இருக்க மாட்டான்ல, அங்கெல்லாம் பிரச்சனையாகும்ல. மராத்திலாம் அவனுக்கு சிவசேனா குரூப், சிவசேனா மராத்திங்கிறப்ப மார்வாடி அவங்களோட ஒண்ணு சேர்ந்துக்குவாங்களோ,
இல்லை, மும்பை வந்து அது உலக சன் இல்லை, அவன் தான் இந்துத்துவா சிவசேனாவுக்கெல்லாம் படி அளக்கிறவனா இருக்கிறான்.
பணியழைக்கிறான். ஆஹ் அதனால இது கரெக்ட் கரெக்ட்.
ம் ம்
இங்க வந்து தமிழ் தேசியம் தமிழ் உணர்வு பேசுறோம், இந்துத்துவாக்கு எதிராக இருக்கிறதுனால பிரச்சனை ஆகுது.
பிரச்சனையாக இருக்கு,
அங்க நீங்க சொல்ற மாதிரி மராத்தி உணர்வு இந்துத்துவா உணர்வாயிருக்கும், முஸ்லீம்க்கு எதிர்ப்பா நம்ம ரெண்டு சேர்ந்து இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி கை கொடுத்துறாருங்க.
உணர்வாகி போச்சு. ஆ, அப்படியே கை கோத்துக்குறாங்க.
ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று விஷயங்கள், எப்படி மார்வாரிகள் பூர்வீகம், எப்படி தொழிலில் அவங்க வெற்றி பெறாங்க, எப்படி இந்த அதிகார வர்க்கம் அவங்களுக்கு உதவி செய்யுது, நம்ம இப்போ வியாபாரிகள் போட்டியாளர்கள் எப்படி அவங்கள்ட்ட தோத்து போறாங்க, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இது எப்படி பார்க்கணுங்கிறத உள்ளது உள்ளபடியே அந்த விஷயத்த மக்களுக்கு எடுத்து வச்சுங்க. மிக்க நன்றி.